வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாம்ல இன்னைக்கான கிளாஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. அது எப்படி ஸ்ட்ராங்கா கேட்பாங்க அப்படின்னு நான் சொல்றேன்னா, இங்க பாருங்களேன். முதல் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன்ல கேட்டிருக்காங்க. முக்கியமா tenth புக்ல இருக்கு. அதுக்கு அடுத்த கொஸ்டின் பாருங்க, நான் ஒவ்வொன்றா அனலைஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, tenth நியூ புக்ல இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் பார்க்கும்போது அளவியல் கேள்வி மாதிரியே இருக்கும். பாருங்களேன், ரேகாவிடம் பத்து சென்டிமீட்டர், பதினோரு சென்டிமீட்டர், பன்னெண்டு சென்டிமீட்டர், இருபத்தி நாலு சென்டிமீட்டர் என்ற பக்க அளவு உள்ள பதினஞ்சு சதுர வடிவ வண்ண காகிதங்கள் உள்ளது. இந்த வண்ண காகிதங்களை கொண்டு எவ்வளவு அடைத்து அலங்கரிக்கலாம்? இப்ப இது பார்க்கறதுக்கு என்னப்பா அளவியல் தானப்பா அப்படின்னு கேட்டா அளவியல் கிடையாது, இது வந்து நம்பர் சிஸ்டத்துல வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் இதே மாடல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே தேடிட்டு வந்தா நம்ம எங்கெங்கெல்லாம் கேட்டிருக்கான்னு பார்த்தா அங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டாங்க. எல்லாம் அதே ஃபார்மேட் தான். சரிங்களா? அதுக்கு அடுத்ததான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு. அப்புறம் முக்கியமாக அங்க பாருங்க, முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ போன மாசத்தோட எண்டில் நடந்துச்சுல்ல, அதுக்கு இன்னும் ஆன்சர் கீ கூட வெளியில டிஎன்பிஎஸ்சி, அதுலையும் கேட்டு வச்சிருக்காங்க. இதே கொஸ்டின் இதுல இருக்கிற வேல்யூஸ் மட்டுமே tenth நியூ புக்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்டிருக்காங்க. நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே கடந்த அஞ்சு வருஷம் எக்ஸாம்லயே கிட்டத்தட்ட ஒரு பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதுல மூணு கேள்விகள் tenth நியூ புக்லேயே இருக்குது. இப்ப சொல்லுங்க, இதுல ஒரு கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கா? ஆமா, கொஞ்சம் கஷ்டம் தாங்க. பெருகு தெரிஞ்சா ஈஸியா, பெருகல் வாய்ப்பாடு தெரியலனா ரொம்ப கஷ்டமாதிரி தோணும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எளிமையா போட முடியுமோ அவ்வளோ எளிமையாக தாங்க சொல்லி கொடுக்க போறேன். அதனால இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். கூடுதல் காண்க. ஒன்னின் அடுக்கு ரெண்டு பிளஸ் ரெண்டின் அடுக்கு ரெண்டு பிளஸ் மூணின் அடுக்கு ரெண்டு பிளஸ் எக்ஸெட்ரா பிளஸ் பத்தின் அடுக்கு ரெண்டு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் கூடுதல் கேட்டாங்க. முக்கியமாங்க இங்கே பாருங்களேன், A square plus B square இந்த மாதிரி. சரிங்களா? அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பவரில் ரெண்டு தான் இருக்கணும். மூணு இருந்தால் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், ரெண்டு தான் இருக்கணும். ஆனால் தொடர்ச்சியாக இருக்கணும். இப்போ நீங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு இருக்கா? ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு பதினொன்னுல ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு, இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. அதாவது எங்கிருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்றாங்க, பண்ணலாம். ஆனா அடுத்த எண் அதோட தொடர்ச்சியா தான் இருக்கணும், அதுக்கு அடுத்த எண்ணா தான் இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி தொடர்ச்சியான நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பவர் ரெண்டுன்னு கொடுத்துருந்தா அது இந்த டைப் தாங்க. ஓகேவா? அதாவது கொஸ்டினோட பேட்டர்ன் சொல்லிட்டேன். இப்போ இதுல கூட பாருங்களேன், இங்கே கூட ஒரு உதாரணத்துக்கு காமிக்கிறேன். இங்க ஒரு இதுல கூட பாருங்களேன், இப்போ நான் இந்த கொஸ்டின் படிச்சேன் ரேக் ஆகிடும்னு ஸ்டார்டிங் பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, அதுக்கப்புறம் எக்ஸட்ரா இருபத்தி நாலு. ஸோ இதில் கூட பாருங்க, இன்னொரு கொஸ்டின் கூட எடுக்கிறேன். எது எடுத்தாலும் இங்கே பாருங்க, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, எதில் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ஆனால் அடுத்தடுத்த எண் தான் இருக்கணும். ஓகேவா? புரியுதா நான் சொன்னது? ரைட்டுப்பா. சரி, ஸ்கொயர்ல இருக்கணும், இருக்குது. ஸ்கொயர் கொடுக்காம இருப்பாங்க, அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன், உள்ள வரும்போது கொஸ்டினுக்குள்ள வரும்போது சொல்றேன். சரியா? ரைட்டுப்பா, ரைட். நல்லா கவனிச்சுங்க. இப்போ இந்த மாதிரி பேட்டர்ல கொடுத்துட்டாங்கன்னா ஸ்டார்டிங் ஒன்ல இருக்கா இல்லை வேற ஏதாவது நம்பர்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பாருங்க. ஒன்ல தான் சார் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்னுல ஸ்டார்ட் பண்ணிட்டு பத்து வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ ஸ்டார்டிங் ஒன்ல இருந்துச்சுன்னா எதையுமே கேர் பண்ணாதீங்க. டைரக்டா இங்க பத்துன்னு இருக்கா, அந்த பத்தை எடுத்துக்குங்க. இதுக்கு அடுத்த எண் என்ன? பத்துக்கு அடுத்த எண் பதினொன்னு, அப்படியே பெருக்கல் பதினொன்னு போட்டுருங்க. இப்போ பத்து கடைசி எண், அதுக்கு அடுத்த எண் பதினொன்னு பெருக்கிக்கிட்டேன். இந்த பத்தையும் பதினொன்னையும் கூட்டுங்க, மனசுலேயே கூட்டுங்க. பத்தையும் பதினொன்னையும் கூட்டினா இருபத்தி ஒன்னுன்னு வரும். அந்த இருபத்தி ஒன்னை இங்க பெருக்குங்க. அவ்வளோ. புரியுதா நான் சொன்னது? ஸோ முதல் கடைசி நம்பர் பத்துன்னு கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்த எண் பதினொன்று, அதை பெருக்கிக்கிட்டேன். இந்த பத்தையும் பதினொன்னையும் நான் கூட்டினா இருபத்தி ஒண்ணுன்னு வரும், அதை அடுத்ததா பெருக்கிக்கிட்டேன். டிவைடட் பை ஆறு. இதுக்கு ஃபார்முலாங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஃபார்முலா ஞாபகம் இருக்காதுன்றதுக்காக நான் அப்படி சொல்றேன். கீழே ஆறு தான் இருக்கும். ஓகேவா? இப்போ இதை சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான் ஆன்சர். ஸோ சொன்னது புரியுதா? கடைசி நம்பர் என்னவோ ஒன், முதல்ல ஒன்று இருக்கணும் ஸ்டார்டிங்ல இருக்கு. ஒன்னுல இருந்து எண்டில் வந்து ஒரு பத்துன்னு கொடுத்துருக்காங்க. எந்த நம்பர் எண்டில் இருக்கோ அந்த நம்பர் எடுத்துங்க, அதுக்கு அடுத்து என்ன பெருக்குங்க, அதுக்கப்புறம் பத்தையும் பதினொன்னையும் கூட்டி இருபத்தொன்னு வரும், அதை அதுக்கு அடுத்ததா பெருக்குங்க, டிவைட் பை ஆறு போட்டுருங்க. முடிஞ்சிருச்சு. அடிச்சு கொடுத்தா ஆன்சர் போடலாமா? சூப்பர். வாங்க அடிக்கலாம். ம் எதில் அடிக்கலாம்? நம்ம மூணாயிரத்தில் அடிக்கலாம். ஒரு மூணு மூணு ஈரு மூணு ஆறு ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இப்போ நம்ம ரெண்டு அடிக்கணும். இருங்க, அடிக்கிறதுக்கு முன்னாடி இதில் முடிஞ்ச அளவுக்கு டக்குன்னு அடிக்கிற மாதிரி பாருங்க. நான் என்ன பண்ணுறேன், இந்த பத்து இருக்கத்தால் நான் அடிக்கல, ரெண்டு அப்படியே இருக்கு கீழே. பத்தையும் ஏழையும் பெருக்குனா எழுபது அப்படின்னு வரும். கூட பதினொன்று பெருக்கணும், டிவைட் பை ரெண்டு இருக்கு. சரிங்களா? இது மனசுலேயே நான் போடுறேன். இப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, பதினொன்னா கூட எந்த நம்பரை நீங்க பெருகுனாலும் ஒண்ணுமே இல்லை. பதினொன்னாடு எழுபது பெருக போறீங்களா, முதல்ல எழுபது எழுதுருங்க. ஒரு ஸ்தானம் விட்டு மறுபடியும் எழுபது எழுதுங்க, கூட்டுங்க. அதாங்க பதினொன்னாவோட பெருக்கிறதுக்கான ஷார்ட்கட். ஓகேவா? பதினொன்னா கூட எந்த நம்பரை நீங்க பெருகுனாலும் முதல்ல அந்த நம்பரை எழுதுருங்க, ஒரு ஸ்தானம் விட்டு அதே நம்பரை எழுதி கூட்டிங்க, எழுநூத்தி எழுபது. சரிங்களா? இப்போ இங்க ரெண்டு இருக்குது, ஞாபகம் இருக்கா? அவ்வளோதாங்க. இப்போ எழுநூத்தி எழுபது பாதியா மாத்துருங்க. இது ஈஸி. சரிங்களா? அதனால தான் நான் இப்படி போட்டேன். ஓகேவா? எழுநூத்தி எழுபதுல பாதி முந்நூற்றி எண்பத்தஞ்சு. ஸோ முந்நூற்றி எண்பத்தஞ்சு ஆன்சர். அவ்வளோதான். இது பாருங்க, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. தெளிவா புரியுதுங்களா? புரிஞ்சுச்சா? சூப்பருங்க. போலாமா அடுத்தது? வாங்க போவோம். ஸோ ஒரு வேளை போன கொஸ்டின் அவ்வளோவா புரியல சார் அப்படின்னா இந்த கொஸ்டின் புரிஞ்சுக்கலாம். கூடுதல் காண்கன்னு சொல்லிட்டு ஒன்றின் அடுக்கு ரெண்டு பிளஸ் ரெண்டு அடுக்கு ரெண்டு பிளஸ் மூணு அடுக்கு ரெண்டு பிளஸ் எக்ஸட்ரா பிளஸ் பத்தொம்போது நடுக்கு ரெண்டு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு group one plus tenth new புக்கில் கேட்டிருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது தொடர்ச்சியாக இருக்கான்னு பாருங்க. ஒன் டூ த்ரீன்னு தொடர்ச்சியாக இருக்கு. ஓகே, ஸோ ஸ்டார்டிங் ஒன்றில் இருந்துட்டு தொடர்ச்சியாக இருந்துட்டு எண்டிங்கில் பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு கூடுதல் கேட்குறாங்க. இந்த ஃபார்மேட்டில் வந்துடுச்சுன்னா எதையுமே கேர் பண்ண வேணாம், தாராளமாக இந்த பாருங்க பத்தொம்போது ஸ்கொயர்னு இருக்கா, அப்போ கடைசி நம்பர் பத்தொம்போது எடுத்துங்க. கடைசி நம்பர் பத்தொம்போது எடுத்து இதுக்கு அடுத்த எண்ணை பெருக்குங்க. பத்தொம்போதுக்கு அடுத்த எண் இருபது, அதை பெருக்கிறேன். அதுக்கு அடுத்ததா பத்தொம்போதையும் இருபதையும் மனசுலயே கூட்டுங்க. பத்தொம்போதையும் இருபதையும் கூட்டினா முப்பத்தி ஒம்போதுன்னு வரும். அதை அப்படியே பெருகிடுங்க. பெருகிட்டு ஆறால் வகுத்தா ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான். சரிங்களா? இப்படிதான் போடலாமா? இங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு இல்லை, ஓர் மூணு மூணா ஈர் மூணு ஆறு, ஓர் மூணு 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 ஒம்பது அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டுக்கு பாருங்க, இந்த ரெண்டுல பாதி ஒன்று, இந்த இருபது முதல் அடிச்சு பத்துன்னு மாற்றிக்கிறேன். இப்போ எனக்கு ஏன்னா ஈஸியாக இருக்கும் கணக்கு போட. சரிங்களா? இப்போ பாருங்க, நல்லா கவனிங்க. இது நிறைய இங்கே ஒரு ஸ்டெப் உங்களுக்கு புரியத்துக்காக எழுதுறேன். பத்தொம்போது இன்ட்டு பத்து இன்ட்டு பதிமூணு அப்படின்னு இருக்கு. நீங்கள் இந்த பத்தொம்போது இருந்தால் ஈஸி, அதை பெருகாதீங்க, ஏன்னா அதை கூட ஈஸியாக போட்டுடலாம். அதனால நான் பண்ணுறேன், இந்த பத்தை பதிமூணாக கூட பெருகிறேன். பத்தை விட எது பெருகினாலும் அப்படியே ஜீரோ போட்டுக்கலாம்ல. அப்போ நூற்றி முப்பதுன்னு வரும். இப்போ இதை கூட பத்தொம்போதை பெருகணும். உங்களுக்கு பத்தொம்போதா கூட பெருக்க தெரியலன்னா இதை அப்படியே இருபதுன்னு மனசுல வச்சுக்கோங்க. ஓகேவா? இருபது, ஏன்னா பத்தொன்பதுக்கான ஷார்ட்கட் சொல்றேன், பதினொன்னுக்கு சொன்ன மாதிரி பத்தொன்பதுக்கு சொல்றேன். ஸோ பத்தொம்போதா கூட நூத்தி முப்பதை பெருகணும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி தோணும். அதனால என்ன பண்ணுங்க, இந்த பத்தொம்போதை இருபதா மாத்திங்க மனசுலயே. சரி, இருபதா மாத்தினா ஈஸி. இப்போ இந்த ஜீரோ அப்புறமா போட்டுக்கலாம். இந்த இது பாருங்க, இந்த எங்க பாருங்க, இந்த ஜீரோ கூட அப்புறம் போட்டுக்கலாம். ரெண்டு ஜீரோ நான் கேன்சல் பண்ணிட்டேன், ஏன்னா கடைசியா போட்டுக்கலாம். ஜீரோ எத்தனை இருந்தாலும் அப்படியே கடைசியில போட்டுக்கலாம். இந்த ரெண்டு பதிமூணு எவ்வளோங்க? ரெண்டு பதிமூணு இருபத்தாறு. ஆ இருபத்தி ஆறு. அப்படியே இங்க ஒரு ஜீரோ, இதுல ஒரு ஜீரோ. ஆ பாருங்க ரெண்டாயிரத்தி அறுநூறு. அவ்வளவுதான். பெருகுத்தல்னா கூட இது ஈஸியா போடலாம். புரியுதா? நான் என்ன பண்ணேன், பத்தொன்பதாயிரம் நூத்தி முப்பது பெருகணும். பத்தொன்பதாயிரம் நூத்தி முப்பது பெருக சிரமம். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இருபதுன்னு மாத்திக்கிறேன். இருபதுன்னு மாத்திட்டா இப்ப இருபதா கூட நூத்தி முப்பது பெருக்கணும். இந்த இருபதுல ஒரு ஜீரோ இருக்குது, நான் அப்புறமா போடுவேன் கட்சியா. இந்த நூ நூத்தி முப்பதுல ஒரு ஜீரோ இருக்கா, அதையும் நான் கட்சியா போட்டுக்கிறேன். இந்த ப பதிமூணு ரெண்டால போட்டா எவ்வளவு வரும்? பதிமூணு மூணு இருபத்தாறு. இப்போ இருபதுக்குன்னு ஒரு ஜீரோ இருந்துச்சுல்ல, அந்த ஜீரோவும் அந்த நூத்தி முப்பதுல ஒரு ஜீரோ இருந்துச்சுல்ல, அந்த ஜீரோவும் போட்டுட்டேன் கடைசியா. அப்ப ரெண்டாயிரத்தி அறுநூறுன்னு வந்துடும். ஓகேவா? ஓகேவா? ஓகே. இப்போ நான் பத்தொன்பதால தான் பெருகணும், ஆனா இருபதால பெருக்கி ரெண்டாயிரத்தி அறுநூறு வந்துருச்சு. இப்போ நான் பத்தொன்பதால பெருக்கணும்னா ஜஸ்ட் எதை பெருக்குனீங்க, நூத்தி முப்பதா, அதை அப்படியே கழிச்சிருங்க, ஒரு முறை கழிச்சிருங்க, அவ்வளோதான் ஆன்சர். டக்குன்னு போடலாம், உடனே ஒரு செகண்ட்ல போடலாம். சொல்ற தேரி புரியுதா? கழிங்க ஜீரோ, அதுக்கப்புறம் ஜீரோவில் மூணு போகாது, பக்கத்தில் கடவுனா பத்து, பத்தில் மூணு போச்சுன்னா ஏழுன்னு வரும். இங்கே அஞ்சு இருக்குது, அஞ்சில் ஒன்று போனால் நாலுன்னு இருக்கும். இந்த ரெண்டு அப்படியே போட்டுருங்க. அப்புறம் டூ ஃபோர் செவன் ஜீரோ அப்படின்னு வருது. சரிங்களா? ஸோ இப்போ இது கரெக்டா அப்படின்னு போய் பார்க்கலாமா? வாங்க. கரெக்டாக இதோ பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது அழகாக வரும். சரிங்களா? ஸோ நான் சொல்றதுக்கு தான் கொஞ்சம் ஸ்டெப் இருக்கிற மாதிரி தெரியும், மனசுலேயே போட்டால் கெட்ட கெட்ட கெட்டன்னு வந்துடும். சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அங்கங்கே நான் நம்பருக்கெல்லாம் ஷார்ட்கட் சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் குறிப்பு மாதிரி பக்கத்தில் எழுதி வச்சுட்டுன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ சொல்லிட்டேன் எனக்கு பத்தொன்பதாயிரம் பேர்லாம் அசால்ட்டாக போட்டுருவோம் சார்ன்றவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ரைட்டு. அடுத்தது மூணாவது கேள்வி, சதுரங்க பலகையின் செஸ் போர்டு மொத்த எத்தனை சதுரங்கள் உள்ளது அப்படின்னு கேட்டாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு சதுரங்க செஸ் விளையாடி இருப்பீங்களான்னு தெரியல, பட் நான் விளையாடினதில்லை. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் ஒரு பாக்ஸ் இருக்கும், வெள்ளை கலரில் பாக்ஸ் இருக்கும். அப்படியே அதில் எத்து போய் ராஜா ராணிலாம் விளையாடுவாங்க. கரெக்டுங்களா? கரெக்டுப்பா. சரி, நமக்கு அது நாலேஜ் இல்லை சார், என்ன சார் பண்ணலான்னா ஒன்றும் இல்லை. இதை மாதிரி செஸ் போர்டு அப்படின்னு கேட்டாவே ஒன்று ஒன்றும் இல்லை பாருங்களேன், மொத்தம் வந்து எட்டு சதுரம் இருக்கும். அதாவது கருப்புல எட்டு சதுரம் இருக்கும், வெள்ளையில எட்டு சதுரம் இருக்கும். அப்ப எட்டு ஸ்கொயர்னு வச்சுக்கணும். ஓகேவா? இதுல வந்து ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் அங்கங்க இருக்கும். சரியா? ஸோ அதனால நீங்க ஞாபகம் வச்சுங்க, இந்த செஸ் போர்டு சதுரங்க விளையாட்டுன்னு சொல்லிட்டாவே one square plus two square plus three square plus etcetera plus eight square, அவ்வளோதான். சரிங்களா? இது ஒரு ஸ்டாண்டர்ட் தான். ஓகேவா? இப்படி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ஏன் ஸ்கொயர் ஸ்கொயராக வருதுன்னா, இப்போ க வெள்ளைக்கு ஒரு பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதே கருப்புக்கு ஈக்குவல் பாக்ஸ் இருக்கும். மொத்தம் எட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ கருப்புல எட்டு இருக்குன்னா வெள்ளையில எட்டு இருக்கும். அப்போ அதனால தான் எட்டு ஸ்கொயர்னு வச்சுக்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஒன்றும் இல்லை, இந்த ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? ஓகே. இப்போ பாருங்களேன், இப்போ நம்ம போடுற மெத்தேடுக்கே வந்துருச்சு. ஸ்டார்டிங்கில் ஒன்று இருக்கணும், இருக்குது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இருக்கணும், ஒன் டூ த்ரீன்னு இருக்கு. ஸோ இது மாதிரி கொடுத்துட்டு அதுவும் ஸ்கொயர்ல இருக்கணும், இருக்குது. எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. அப்படி ஆயிடுச்சுன்னா கடைசி நம்பர் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்களோ எட்டு. சரிங்களா? அதை அதை நீங்கள் குறிப்பாக எழுதி வச்சுங்க. சதுரங்க விளையாட்டு அப்படின்னாவே எட்டுன்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஸோ கடைசி நம்பர் எட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கடைசி நம்பர் என்னவோ அந்த நம்பர் எழுதிக்கணும். அதுக்கு அடுத்த என்ன பெருக்கணும். எட்டுக்கு அடுத்த எண் ஒன்பது பெருக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், இது ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். எட்டையும் ஒன்பதையும் கூட்டிக்கணும். எட்டு எட்டு பதினாறு பதினேழுன்னு வரும். அதை அப்படியே பெருக்கணும். புரியுதா? இது ரெண்டுத்தையும் கூட்டினது தான் இது. ஓகேவா? புரியுதா? அதுக்கு அடுத்ததா ஓல் டிவைடட் பை ஆறு. அவ்வளோதாங்க. இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சருங்க. அடிக்கலாமா? ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு மும்மூணு ஒன்பது. அதுக்கப்புறம் ரெண்டுல பாதி ஒன்று, எட்டில் பாதி நாலு அப்படின்னு வரும். இவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ என்னன்னா இங்கே பாருங்க, அவ்வளோதாங்க. இது ஒரு ஸ்டெப் எழுதிட்டுமா? நாலு இன்ட்டு மூணு இன்ட்டு பதினேழு. சரிங்களா? இது என்ன ஆகுதுன்னா நான் மூணு பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு இன்ட்டு பதினேழு பெருகுனா ஆன்சர். ஸோ இதுக்கும் ஒரு ஷார்ட்கட் இருக்கு. இங்கே பாருங்க, பத்தொன்பதுக்கு சொன்ன மாதிரி தான் இதுக்கும் என்ன ஷார்ட்கட்னா, இப்போ நான் பன்னெண்டா கூட பதினேழு பெருக போறேன். டக்குன்னு பெருக்கலாமா? பன்னெண்டா கூட பதினேழு பெருக போறேன். ஸோ அப்படி பெருகணும்னா உங்களுக்கு தெரிஞ்சா ஓகே, தெரியலன்னா இந்த பன்னெண்டை பத்துன்னு மனசுல வச்சுக்கோங்க. பத்தா கூட எந்த நம்பரை பெருக்குனாலும் அது என்ன ஆகும், அப்படியே ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். கரெக்டாக நான் கீழே வந்து இங்கே எழுதுறேன் நூற்றி எழுபது. அதாவது பத்தா கூட பதினேழு பெருக்க போகிறேன். அதனால என்ன ஆச்சுன்னு கேட்டால் நூற்றி எழுபதுன்னு ஆயிடுச்சு. கரெக்டா? ஓகே. இப்போ பன்னெண்டால தான் பெருகணும். ஆனால் நான் வெறும் பத்தால பெருக்கி நூற்றி எழுபதுன்னு கிடைச்சிருக்கு. இன்னும் ரெண்டு பெருகணும். எதை பெருகணும்னா அங்கே பாருங்க, நல்லா காமிங்க, பதினேழு தானே பன்னெண்டால பெருகுனீங்க. அந்த பதினேழை டூ டைம்ஸ் கூட்டிங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கூட்டினா ஆன்சர். புரியுதா? தெளிவா புரியுதுங்களா? ஸோ பன்னெண்டால எந்த நம்பர் பெருகினாலும் அந்த நம்பருக்கு பதிலாக ஒரு ஜீரோ போட்டுருங்க. அதே என்ன அந்த பதினேழா பதினேழு ரெண்டு முறை கூட்டிங்க. எதில் பத்தால பெருகினீங்களா அது கீழே, அவ்வளோதான். கூட்டுறது ஈஸி தானே. ஸோ ஏழு பதினாலுக்கு நாலு, மீதி இங்கே ஒன்று. அதுக்கப்புறம் ஏழு எட்டு ஒம்பது பத்து, மீதி இங்கே ஒன்று, இரநூத்தி நாலு. அவ்வளோதாங்க. டக்குன்னு பெருக்கியாச்சு பாருங்க. நான் தான் சொன்னேன்ல, டக்குன்னு பெருக்கலாம். இது வந்து சுத்தமாக எனக்கு பெருக்கவே தெரியாதவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். எனக்குலாம் அசால்ட்டாக பெருக்க தெரியும்னா பிரச்சனையே இல்லை. ஸோ இரநூத்தி நாலு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ரைட்டா? புரியுது?